ஏய் தம்பி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா?
என்ன?
இந்த உம், முட்டைக்கறி முட்டை குழம்பு சரியில்லைன்னு இல்ல, புருஷன் நாக்க கடிச்சு துப்பிரிக்காள்ரா ஒருவல் பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ எனக்கு தெரியும் அது, நான் பார்த்தேன் அது. ஓ ரைட் ரைட் ரைட்.
இங்க அங்க பாரு, அண்ணா வார ஆறு அது
என்ன ஓமா டீப் லைட் வருது.
டியூப் லைட்டா?
ஓ
அப்போ டியூப் லைட் வந்தான்டா நம்மட காது கால ரத்தம் எடுப்பான். இப்ப
ஓ மண்ணே, அதான் நான் யோசிச்சு கொண்டு என்ன நம்ம அப்பா
என்ன தெரியும் தானே அவன் ஒரு கதையை தொடங்குனமண்டா எல்லாம் தெரியும்,
அனைத்தும் தெரிந்தவன், அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்தும் தெரிந்தவன்.
எல்லாம் தெரியும் அந்த மாதிரி கதைப்பா. ஆஹ்
ஆ ஆளை ஆளை தட்டி எடுங்க.
வரட்டு.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஏய் டியூப் லைட் எங்க போறா? இங்க வா. ஏய் டியூப் லைட் இங்க வாரோ, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இவனுக்கு இவனுக்கு என்னண்டா ஊருக்குள்ள உலகத்துல இருக்கிற பேரை சகல சகல விஷயங்களும் இவனுக்கு மட்டும்தான் தெரியும்ன்ற மாதிரி தான் இவன் எண்ணம்.
ஆ
இடையில ஊருக்குள்ள இவனை குப்பைன்னு கழிச்சு வச்சிருக்கு தெரியுமா?
வரட்டு, சத்தம் போடா, சத்தம் போடா. டியூப் லைட் இங்க வாரோ.
என்ன மாதிரி என்ன மாதிரி
ஆஹ் வாங்க, என்ன ஒண்ணு வேற இதான்
எங்க இருந்து வாரா?
இந்த ரெண்டு இடத்துக்கு போனேன் நான்.
ஆ
போயிட்டு அப்படியே இருந்தேன். அவனுக்கு ம- மண் பறிக்கிறது, மண்ணு மண் கொஞ்சம் எடுத்து கொடுத்து அந்த இதுக்குள்ள இது கட்டடம் ஒன்று கட்டுறான், அது நிரப்புறதுக்கு
எங்க? ஓ இப்ப நாங்க மண் எடுத்துறாம்பி அந்த
மண்ணை மண்ணு பத்தி தெரியுமா? மண்ணு நான் இப்ப எடுக்கிறவன் ரெண்ட கூட்டாளி.
நான் அது நாங்க எடுத்த கொஞ்சம் பெருமணல் போல இருக்கே.
இல்ல இல்ல நீங்க மண்ண மண் மண் பண்ண நம்மளை கான்டாக்ட் பண்ண வேண்டியதானே. மண் அங்க நல்ல மண்ணெல்லாம் கிடக்குது, அங்க நல்ல மண் இருக்கு. நம்மளோட கூட்டாளி ஒருத்தன் அவன் மத்தாக்களுக்கு கொடுக்கறத விட ஆயிரம் ரூபாய் குறைச்சி தருவான் அந்த மண் மண்காரன்.
ஆ அப்படியா?
ஓ மண் குறைச்சி தருவான்.
இது இதுதான் அம்பி, நான் அந்த சில்லறை கடை ஒன்று தொடங்குவோம் இருந்தேன்.
போன நானும் ஒரு சில்லறை கடை ஒன்று போட்டிருந்தேன் போன வருஷம். போன வருஷம் எல்லாம் சி- சில்லறை கடை ஒன்று போட்டிருந்தேன்.
ஆ
ஆ
அப்ப அதை எல்லாத்தையும் போட்டுட்டு கடன் போகுது, சரியான மாதிரி கடன்.
கடனா?
கடன் போனதால நான் கடையை மூடி போட்டு இப்ப சும்மா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலை.
இந்த நகை ஒன்று வீடு வச்ச அந்த அறுதி
நகை நான் போன கிழமை நான் ஒன்று எடுத்தேன். இப்ப விலை கூடி போயிடுச்சு, நாலு லட்சத்தி இருபதாயிரம் போகுதான் இப்ப நகை. ஓ
எல்லாம் தெரியுமா?
நாலு லட்சத்தி இருபதாயிரம் போகுதான் நகை.
ஓ அந்த நான் இந்த அஸ்வாசமா கொடுப்பன எடுக்க போனா.
இப்ப அஸ்வசமா கொடுப்பனவு வந்து அன்னைக்கு ரெண்டு பேருக்கு இல்லாம இருந்து பிறகு நான் ரெண்ட காசை கொடுத்து ஆட்டாவுல பிடிச்சி ஆக்களை ஏத்தி கொண்டு போய் அஸ்வசமா எடுத்து நான் எல்லாம் கொடுத்து போட்டு வந்தேன் நான்.
ஆ அப்படிங்க.
ஓ அஸ்வசமா எடுத்து கொடுத்து போட்டு வந்தேன் நான்.
ஆ
உங்களுக்கு தெரியாது. அப்ப ரெண்டு பேர் ஆக்கள் வயசு போன ஆக்கள் இருந்தாங்க.
ஒரு இது நாங்க நம்ம ஒரு ஆட்டோ ஒன்று எடுக்கணும் தெரிஞ்ச நான் ஒரு ஆட்டோ
அப்ப இந்த காசை கொடுத்து ஆட்டோ ஆட்டோ நம்மளோட கூட்டாளி ஒருத்தன் இருக்கான். அவன் நல்லா தெரியும், எல்லா விளக்கமும் தெரியும் அவனுக்கு. அவனை அவனை கூட்டாளி கோல் அடிச்சோன்னே
உன்னமா எல்லா விளக்கமும் தெரியுமா அவனுக்கு?
என்ன என்ன மாதிரி இல்ல, அந்த ஆட்டோவில கொஞ்சம் சம்பந்தப்பட்டவன் அவன் வந்து எனக்கும் இப்ப விளக்கம் தெரியும்
என்ன கூட்டாளி என்றா
இங்க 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 கொஞ்சம் போறேன்.
ஆட்டோவெல்லாம். இப்ப நான் ஏற்கனவே ஆ
நான் தொடங்க முதல் நீ முடிக்கா.
ஆ
ஆஹ் கொஞ்சம் கதையை கேளு. நான் இப்ப சில்லறை கடன் ஆஹ் தைப்பூசன் இதண்டு தொடங்கி கதையை முடிக்க முதல் நீ என்னடாப்பா முடிக்கா?
ஆ இப்ப எல்லா விஷயமும் தெரிஞ்சா சொல்லத்தானே வேணும். இப்ப உங்களுக்கு தெரியாம இருக்கேன்.
அப்ப உனக்கும் இந்த ஊர் உலகத்துல இருக்கிற எல்லாம் தெரியும்.
இப்ப என்ன- எனக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
தெரியும், அதுதான் எடுவை.
இப்ப நாலு இடத்துக்கு நான் நாலு இடத்துக்கு நான் போய் அனுபவப்பட்டு வாரதால எனக்கு கொஞ்சம் விஷயங்கள் விளக்கங்கள் தெரியும். அப்ப
விஷயங்க தெரியும்.
ஆ
அதனால எனக்கு தெரியும்.
நம்ம இந்த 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 ஊருக்குள்ள எவ்வளவு மோசமா இந்த ரோட்டெல்லாம் கிடக்கு.
அதான் நான் நான் போய்
நம்ம என்ன ஆ
ரோடு காய்ச்சிருக்கு, ரோடு காய்ச்சிருக்கு.
அதான்
அவங்கள்ட்ட எல்லாம் ஏற்பாடு எல்லாம் பண்ணிருக்கேன். அப்ப அவங்க வந்து போடுறேன்னு இருக்காங்க, ரோட்டெல்லாம் போடுவாங்க.
அதுவும் காய்ச்சி தான், அதுவும் காய்ச்சி
ஆ ஆ இல்ல இப்ப இந்த ஏதாவது இந்த இந்த லைட்டுகளும் அது இதுகள் எல்லாம்
லைட்டு ரெண்டு லைட்டு அங்க அந்த ஏரியா அந்த ஏரியாவில ரெண்டு லைட்டு கொடுத்துருக்கேன். மத்தது வந்து அங்க போய் லெட்டர்ல எழுதி கொடுத்து போட்டு வந்தேன் நான். அப்ப அதெல்லாம் பார்த்து செய்வானுங்க, அவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
செய்வாங்க
வேற பாருன்னு சொல்லி சொன்னவன் அங்கே உங்களோட பக்கம் லைட்டுகள் பத்து ரெண்டு அடி சொல்லுங்க, நான் போட்டு தரேன்.
அப்படி என்ன?
ஆள் இருக்கு, பிரச்சனை இல்லை, செஞ்சு செஞ்சு எடுக்கலாம்.
ஆ. இந்த
பாத்தீங்களா?
தெரிஞ்ச
எங்க என்னண்டா இந்த இரவுல இருட்டுல இந்த இங்கால இருக்கிற சனம் ஆஸ்பத்திரி போறதுக்கு கஷ்டப்படுதுகள். அது அது என்ன
ஓ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நம்ம லைட்டை போட்டு எடுத்து போட்டு அதை பார்த்து கொஞ்சம் துப்புரவு பண்ணி விட்டோம்னு சொன்னா செய்யலாம். அதெல்லாம் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, அதெல்லாம் பெரிய வேலை இல்லை.
ஒன்றும் யோசிக்க தேவை.
இது என்னது நம்ம இருக்க கூடாது.
நீ நீங்க அங்க ஊ- ஊருக்கு போய் என்ன நான் பாருங்க வல்பு, நீங்க போங்க,
அப்ப சரி வாரேண்ணா,
சரியா,
வா, நீங்க வாங்க, நீங்க வாங்க,
சரி வாரேன் வாரேன்,
நன்றி நன்றியா,
நீங்க.
ஆ வாரேன் வாரேன் வாரேன்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி காய்ச்சதுக்கு மிக்கவும் நன்றி.
சரி, இதெல்லாம் என்ன, இதை நான் எவ்வளவு சேவை செஞ்சிருக்கிறேன், இதெல்லாம் ஒரு சேவையா எனக்கு.
இல்ல நீங்க ஆ ஆ
வாரனே நான் அப்புறம் பார்த்து சொல்லுங்க.
ஆ
ஆ
அந்த ஆட்டோ விஷயத்தையும் சொல்லுங்க, நான் எடுத்தாரேன்.
ஆ அப்பா காது கால ரத்தம் எடுத்து போட்டு போறான் பாரு.
ஆ ரைட் ரைட். ரத்தமா பல்குழல் பீரங்கி மாதிரி சகலதும் தெரிஞ்சவன்.
ஆ பல்குல பீரங்கி மாயி நான் சகலதும் தெரிஞ்சவன்.
ஒண்ணு
இப்படி இப்படி ஊருக்கு நாலு பேர் இருந்தா காணும், நல்லா கிழிஞ்ச மாதிரி தான் இருக்கும் ஊர்.
இடை இடையில் ஒரு மண்ணும் தெரியா.
இடையில ஒன்றும் தெரியா, நம்ம ஏதோ ஒன்றை தொடங்க அதை தொடங்கு இதை தொடங்க சொல்றான்.
வேற நம்ம விஷயத்துல தலையங்கம் தான் கதைச்ச நம்ம முடிக்க முழுக்க அவன் கனமா கதைச்சு காய்ச்சி
ஆ அவன் இப்படியே வாயை வச்சு புழைப்பு நடத்துறான்டா.
கொஞ்சம் இதை.
நீங்க ஒன்று ஆரம்பிக்கியல், அவன் அதுக்கு பின்னால எவ்வளத்தையோ கொட்டி முடிக்கான் டக்கு டக்குண்டு. அப்ப இப்படி கதையழகன்கள் இருக்கும் வரைக்கும் அவன் அவன் அவனுக்கு டியூப்லைட் என்று வச்சதை விட பல்குழல் பீரங்கி என்று வச்சுக்கணும்.
ஆ.
ஏன் தெரியுமா?
சரியான பேர் என்ன வழிகூட பீரங்கி நான் அவனை மாத்தி எடுப்போம். சரி அவன் போறான் போக்கு, நம்ம இது செய்ய போவோம். மேடம் மேடம்
இல்ல இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன ம்.
இவனுக்கு எண்ணம், இவனை ஊருக்குள்ள ஆக்கள் எல்லாம் நிறைய நிறைய மதிப்பு மரியாதையும் வச்சுக்கிறாங்க.
எனக்கிட்ட நான் சொன்ன வேண்டாம், போற போற இடமெல்லாம் அவனுக்கு ஜனம் மதிக்கிற மாலை போடுறாங்க.
ஆ சனம் மதிக்கிறாமா, முகத்துக்கு நேர கதையை கொள்ளாம அப்படி சனம் ஈயண்டு கொண்டு போற அங்க தனியா தனியா கழுவி ஊத்துறானுகள் இவன். வா இவன் பாவம் என்று நான் நினைச்சேன். ஏன் தான் இவனுக்கு இந்த மூளை வேலை இதோ பாவம்டாப்பா இவன்.
சரி என்ன இப்படியும் கேசியல் கிடக்கு ஊர்கள்ல வா.
ஊருக்குள்ளே கழிச்சு குப்பையாக்கி விட்டுறார்கள். அவன் எண்ணம் உயரி குந்துறான்டா, அவன் எண்ணம் அவன் தான் ராஜா, அனைத்தும் தெரிந்தவன் என்ற எண்ணம் தான் இவனுக்கு.
சரி நம்ம கூட கதைக்க வா, ஜனமேஜ போகுது நமக்கு.
ஓ ஓ ஓ ஓ அவனுக்கு தலை நம்மளாயிருவோம்.
வா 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 வா.
சரி ஆ.